Praise the Lord. உலக ரட்சகரும் மீட்பருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரும் வேதம் தியானம் பாக்கிய நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். நான் ஒருவன் மாத்திரம் மீதியாக இருக்கிறேன், என் பிராணனையும் வாங்க தேடுகிறாள் என்று சொல்லி ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பது பதினான்கில் நாம் வாசிக்கிறோம். எலியா மிகுந்த வைராக்கியம் கொண்டவனாக வானத்திலிருந்து அக்கினியை இறங்க பண்ணினான். தனியாய் நின்று பாகால் தீர்க்கதரிசிகளை கொன்று குவித்தான். மழை வருகிறதுக்கு முன்பு ஆகாப்பின் ரதத்துக்கு முன்பாக ஓடினான் என்று நாம் பார்க்கிறோம். ஆனாலும் அவன் இயேசுபருடைய வார்த்தை கேட்ட மாத்திரத்தில் தன் பக்தி வைராக்கியத்தையெல்லாம் இழந்தவனாக சூரச்செடியின் கீழே படுத்து, போதும் ஆண்டவரே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும் என்று புலம்புகிறதை நாம் பார்க்கிறோம். அப்போது கர்த்தர் அவனோடு கூட பேசும்போது அவன் சொன்ன வார்த்தை தான், நான் ஒருவன் மாத்திரம் மீதியாக இருக்கிறேன், என் பிராணனையும் வாங்க தேடுகிறாள் என்று சொல்லி. அதற்கு கர்த்தர், பாகாலுக்கு முழங்காலிடாதவர்களையும் முத்தம் செய்யாத வாய்களையும் உடைய ஏழாயிரம் பேரை நான் வைத்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொன்னார். பிரியமானவர்களே, அது நிமித்தம் உன்னதமான தேவ கிருபை எலியா இழந்து போனான் என்று பார்க்கிறோம். நாமும் இன்றைக்கு தேவனுக்குள் வைராக்கியம் பாராட்டுகிறோம். அந்த வைராக்கியத்திலே நிலைத்திருப்போம். அந்த வைராக்கியத்திலே பாடுகள் கஷ்டங்கள் வரும்போது போதும் ஆண்டவரே நாத்தமாக எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லாதபடிக்கு, இந்த உலகத்தில் உபத்திரங்கள் உண்டு, ஆனாலும் திடனுங்கொள்ளும், நானோ உலகத்தை ஜெயித்துன்னு சொன்ன வேத வசனத்தின்படி நமக்காக ஜீவனை தந்த இயேசு கிறிஸ்துவை சார்ந்து கொள்வோம். தேவன் நம்மை பலப்படுத்துவார். உன்னதமான வரங்களினாலே நம்மை அலங்கரித்து அவருடைய மகிமையான காரியத்தை செய்கிறதுக்கு கிருபை செய்வார். ஆமென்.